நான் சுட சுட காரியம் முடிக்கிறவன்னு தெரியும்ல?
தெரியும் பாஸ்.
தெரிஞ்சிருந்தமான கையில கிடைச்சத கோட்டை விட்டு வந்து நிக்கிறீங்க.
வேட்டைக்கு போய் எதுவும் பிடிக்காம வந்தாலே எனக்கு கோபம் வரும். அதுவும் கிடைச்சத கோட்டை விட்டு வந்த உங்களை என்ன செய்யறது? ஜானி.
Yes boss.
பீடா கொண்டு வா.
பீடா போடாதீங்க பாஸ். பாஸ் பீடா போடாதீங்க பாஸ்.
நாம் பீடா போட்டா என்ன நடக்கும்னு தெரியும்ல?
பாஸ் வேண்டாங்க பாஸ். பாஸ் வேண்டாங்க பாஸ். பாஸ் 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 வேண்டாங்க பாஸ். போடாதீங்க பாஸ். பாஸ் அவசரப்படாதீங்க பாஸ். பாஸ் வேண்டாம் பாஸ். பாஸ் வேண்டாங்க பாஸ். அவசரப்படாதீங்க பாஸ். பாஸ் பாஸ் வேண்டாம் பாஸ். பாஸ் வேண்டாம் பாஸ். ஒரு சின்ன தப்புக்கு இவ்வளவு பெரிய தண்டனை நியாயமா பாஸ்?
என்னையே எழுத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா? பீடா குடு.
பாஸ்
பாஸ் பீடா வேணாம் பாஸ். வேண்டாம் பாஸ். பாஸ் வேண்டாம் பாஸ். வேண்டாம் பாஸ். வேண்டாம் வேண்டாம் பாஸ். பாஸ் வேண்டாம் பாஸ்.
பாஸ், இதே தப்ப உங்க பையன் செஞ்சிருந்தாலும் அவனுக்கு இதே தண்டனையா பாஸ்?
யார் செஞ்சாலும் இதே தண்டனை தான்டா. என் மகனை கோழையா வளர்க்கல, காளையா வளர்த்திருக்க. அவன் ஒரு ராஜா.
ஆமா, நான் ராஜா தான். அப்பா துப்பாக்கின்னு சொல்றதுக்குள்ள நான் தோட்டாவா வெடிப்பேன், காரியத்தை முடிப்பேன்.
Very good.
என் ஸ்டைல பத்தியா? இப்ப நான் எப்படி இருக்கேன்?
டிப் டாப்பா இருக்க.
என்னையே எனக்கு அடையாளம் தெரியல.
ஆனா நமக்கு தான் சைஸ் கொஞ்சம் சின்னது.
ஆமா, முதல் வேலையை என் தங்கச்சியை போய் பார்க்கணும்.
Don't feel urgent.
இப்ப என்ன சொன்ன?
அவசரப்படாதேன்னு சொன்னேன்.
அப்பா பயந்துட்டேன்.
இதே மாதிரி தான் புரியாத பாஷையில நம்ம பேசணும்.
Very good.
வரிசையா கார் இருக்கு. கார்ல போவனா எல்லா கார் சாவி நம்ம கையில இருக்கு. எந்த கார் வேணும் நீ செலக்ட் பண்ணிக்க. சின்னதா ஒரு கார் வருது.
அதுல சின்னதா ஒரு குட்டியா வருது.
மாருதி கார்லாம் பெருசா போட்டாங்க போல.
இது வேற காரா?
திரும்பிக்க திரும்பிக்க.
சும்மா நல்லா இருக்குல்ல?
டேய், வண்டியா பொண்ணா?
வண்டிடா.
சீட்டு ஆழமா இருக்கு.
நீ உட்கார்ந்தா அவ்வளவுதான்.
வண்டி போல இருக்கு. என்னடா சாவி உள்ள போல. ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பின்னாடி பாத்துக்க.
விட்டா சத்தம் வருது.
இல்லையா என்னையா இது? இல்லையா? யோ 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 யோ.
என்னடா அது? அன்னைக்கு அந்த கேட்ல மடக்கணும், இந்த கேட்லயும் துரத்துறான். இப்ப என்ன பண்றது?
எந்த நாய்க்கு எந்த ரொட்டி துண்டை போட்டா எப்படி வழி விடணும்னு எனக்கு தெரியும். நீ சும்மா இரு.
சார் சார் சார், யாருக்கு சார் உள்ள வந்தீங்க? என்ன சார் அநியாயம் இருக்கு? நீங்க போங்க சார், நீங்க போங்க.
என்னடா அது? ஐம்பது ரூபாய் நோட்டை பார்த்தோன்னா வாலாட்டிட்டு போயிட்டான்.
இது நாட்டு நாய், இதுக்கு இவ்வளவுதான். நம்ம போலாம்.
என்னையா இது? காலேஜுக்கு செடி வாங்கின செலவு முப்பது ரூபாய், தண்ணி ஊத்துற செலவு அறுபது ரூபாய். செடி முப்பது, தண்ணி அறுபதா?
அம்மா தண்ணி கிடைக்கலங்க. அவசரத்துல ரெண்டு கேன் சாராயத்தை கொண்டுட்டு போய் அதுல ஊத்துனேன். செடி வந்து பாருங்க, நெளிஞ்சு நெளிஞ்சு வளர்ந்துருக்குது.
ம்.
பக்கத்துல போய் பாருங்க, சும்மா சாராய வாட ஜம்முன்னு அடிக்கும்.
சரி சரி, காரியத்தையே கெடுக்க பாத்திய அதுல சேத்துல ஐக்கிச்சு.
என்னையா பேசுறீங்க?
டெல்ஸ்.
சிராந்திர இதுல சியாங் தாங் பாங் சதுர எங்களுக்கு தரவு குரல் இது திரிஷாதுர ஷயனாரக இதுல ஷதுர ஐத்துர
இவர் பணக்காரர்னு சொல்றார்.
என்னையா அவர் அவ்வளவு பெருசா சொல்றாரு, நீ சுருக்கி சொல்ற?
இது ஜப்பான் மொழி. ஜப்பான்ல பெருசா இருக்கும், தமிழ்நாட்டுல சின்னதா இருக்கும்.
கியாஸ்திரமான
ஜப்பான்ல இருந்து வந்திருக்கும் இந்த பணக்காரருடைய தங்கச்சி இந்த காலேஜில் தான் படிக்கிறாங்க. இவர் அவங்கள பார்க்கணும்னு சொல்றாரு.
அட என்னையா அது, அவர் சின்னதா சொல்றாரு, நீ இவ்வளவு பெருசா சொல்ற?
இது சைனா மொழி. சைனால சின்னதா இருக்கும், தமிழ்நாட்டுல பெருசா இருக்கும்.
ஒரே குழப்பமா இருக்கு.
ஒன்னும் குழப்பம் இல்ல. You tells.
America
அமெரிக்காவுல ரேடியோ ஸ்டேஷன்,
ரஷ்யா தர
ரஷ்யாவுல டிவி ஸ்டேஷன்,
சைனா சியாங் தாங் பாங் சிங்,
சைனாவுல ரயில்வே ஸ்டேஷன்,
இந்தியா கிதிரி சிதுவாங் உங்
ஆ இந்தியால வேலூர் சென்ட்ரல் ஜெயிலு.
ஹத்ரவை சிதுரோ
அதை வித்துட்டீங்களே, அதை கவர்மெண்ட்டுக்கு வித்தாச்சு. பக்கத்துல எஸ்டேட் வாங்கிட்டாரு. ஏழு கப்பலுக்கு அதிபதி.
காத்திரிசியவா
அடேங்கப்பா, நீங்க இவ்வளவு பெரிய ஆளா? நீங்க யாருன்னு தெரியாம உங்களை நிக்க வச்சு பேசிட்டேன். உட்காருங்க உட்காருங்க.
கியாத்ரவ
அவர் இது மாதிரி சேர்ல எல்லாம் உட்கார மாட்டார், தண்ணியில தான் உட்காருவார். அர்ஜென்ட்டா அவர் தங்கச்ச பாக்கணும்னு சொல்றார்.
உங்க தங்கச்சி யாரு?
தங்கச்சி நாம் சிஸ்டர்.
சித்ரவ குத்ரவ இத்ரவ குத்ரவ சாத்ரவ இஸ்கலமான சாந்தி
ஐயோ பெருசா இருக்கே. சாந்தி.
சாந்தியா?
எஸ்.
அவதான் இந்த காலேஜ்ல நல்லா படிக்கிற பொண்ணு. அவளை நான் காட்ட சொல்றேன், போய் காட்டுவாங்க, போங்க.
தம்பி அதுல நிக்குது, அதான் உன் தங்கச்சி.
அண்ணே
தங்கச்சி தங்கச்சி, இத்தனை நாள் கழிச்சு உன்னை பாப்பேன்னு நான் நினைக்கவே இல்லம்மா. எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்னு. நீ எப்படின்னு இருக்க? இத்தனை நாளா என்னை விட்டுட்டு எங்க இருந்த?
நான் அது வெளிநாட்டுல பிசினஸ் விஷயமா இருந்தம்மா.
எப்படியோ அண்ணே, நீ நல்லபடியா திரும்பி வந்த, அதுவே.
ஹாய் சாந்தி, இன்னைக்கு என்னடி இவ்வளவு சந்தோஷமா இருக்க?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அண்ணன் வந்திருக்காரு.
ஆமா, சின்ன வயசுல ஓடி போன உங்க அண்ணன் இப்ப எப்படி வந்திருக்காரு?
சின்ன வயசுல சிங்கப்பூர் போனவரு இப்ப கப்பல் ஓனரா திரும்பி வந்திருக்காரு.
கப்பல் ஓனரா? இனிமே நீ காலேஜுக்கு வரும்போது கூட கார்ல வரமாட்ட, கப்பல்ல தான் வருவ.
சீ போடி. ஆமா, நீ ஏன் இன்னைக்கு டாக்ஸில வந்த?
அதை ஏன் கேக்குற? ஷாப்பிங் போறப்ப அப்பாவோட டூரர் கார்ல போனேனா, கடைக்கு போயிட்டு திரும்பி வரதுக்குள்ள காரை எவனோ அபேஸ் பண்ணிட்டான். பாவி பையன்.
இத பாரு, காரை திருந்தவன் யாரா இருந்தாலும் சரி, அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லணும்.
சரி நீ வாடி.
செக்ரட்டரி, ப்ரோக்ராம்ல படி.
ஐயா, ஏழு மணிக்கு கொடி ஏத்துறீங்க, உடனே இறக்குறீங்க.
என்னய்யா சொல்ற?
ஐயோ, அந்த வட்டத்துல ஒருத்தன் செத்துட்டான்.
ஏத்தும் போதே செத்துறானா?
இல்லைங்க, முன்னாலேயே செத்துட்டான்.
என்னய்யா அது? சரி, அடுத்த ப்ரோக்ராம்.
எட்டு மணிக்கு குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுக்குறீங்க, உடனே தட்டி பறிக்கிறீங்க.
ம், கொடுத்த உடனே தட்டி பறிக்கிறேனா?
இல்லைங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்காக தட்டி வைக்கிறீங்க.
ஆஹா, அதை ஒழுங்கா சொல்லக்கூடாதாக்கும். அடுத்த ப்ரோக்ராம்.
பதினோரு மணிக்கு ஒரு சமூக சேவகியோட சேலைய திறக்கிறீங்க.
சேலையை திறக்கிறானா?
ஆமா, சிலை சிலை எழுத்து பிழை.
யோ, இதான் தமிழ் மொழி தெரியாதவன்லாம் வேண்டான்னு சொல்றது. அடுத்த ப்ரோக்ராம்.
ஒரு மணிக்கு கக்கூஸ் திறக்கிறீங்க, உடனே சாப்பிடுறீங்க.
திறந்த உடனே திங்கிறேனா? என்னய்யா,
வீட்டுக்கு போய் சாப்பிடுறீங்க.
அத ஒழுங்கா சொல்றது.
சைட்ல எழுதிட்டேன்.
சைட்ல எழுதுறீங்களோ? அடுத்த ப்ரோக்ராம். இதுல உட்காருங்க.
இருக்கட்டும்.
என்னய்யா?
ஒரு பொண்ணு.
அப்படியா?
பொண்ணு வந்திருக்கு, வாமா வாமா.
கூப்பிடு. அதுக்குள்ளயும் பேரை தெரிஞ்சுக்கிட்டியா?
உங்க செக்ரட்டரி ஆச்சே.
பேசிக்கிட்டு தானே இருந்த?
ஆமாங்க, பேசிட்டு தாங்க இருந்தேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்ல சார்.
இப்படி உட்காரு.
பரவாயில்ல சார், நிக்கிறேன்.
ஓ இஷ்டம், நீ நெல்லு. என்ன விஷயம்?
ஒரு வேலை விஷயமா வந்தேன்.
வேலை தானே, முடிச்சிருவோம். என்ன வேலை?
இந்தாங்க sir application copy.
Application copy. ஓ, என்னம்மா ஒண்ணுமே எழுதல?
கண்ணாடி போடலீங்க.
எல்லாம் எழுதியிருக்க, ஃபுல்லா படிச்சு பார்த்தேன். என்ன department?
Agriculture department.
Agriculture department. I know agriculture department. You take your okay.
Okay sir.
சரி செக்ரட்டரி, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்னா என்ன?
என்னங்க? செங்கல் வச்சு வீடு கட்டுறது.
சூழ.
ஆமா, விவசாயங்க.
எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா தெரியாதான்னு டெஸ்ட் பண்ண. இது கூட தெரியாம நான் சேர்மனா இருக்கேன். இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அது வந்து.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டீங்களா?
எப்படி
அப்பா, ஒரு அப்பாவி பொண்ணை ஏமாத்துறது தப்பு இல்லையா?
மீனா, முதல்ல நான் சாதாரண ஆளா தான் இருந்தேன். என்னைக்கு உன்னை நான் எடுத்து வளர்த்தனோ அன்னையில இருந்து எனக்கு லட்ச லட்சமா கொட்டுது. ஆனா எப்படி கொட்டுதுங்கிறது மட்டும் யாரும் கண்டுக்காதீங்க.
நீங்க இப்படி எல்லாம் பேசுறதுனாலதான் என் வயித்துல ஒரு புழு பூச்சே இல்லாம போச்சு.
வகுத்துல புழு பூச்சி இருந்தா வியாதின்னு அர்த்தம்.
நான் பிள்ளைய சொன்னேன்.
இனிமேல நமக்கு புள்ள போகுது.
முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார்.
வள்ளுவர் வாக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது பாரு. இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பஞ்சாப்ல.
அப்பா
வாங்கப்பா, மாடிக்கு போலாம்.
சாப்பிட வாங்களேன்.
ஆஹ், சாப்பிட வாங்கன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பஞ்சாப்ல.
என்னங்க பேசாம போங்க.
ரவி சொன்ன மாதிரி காரை எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கான். எப்படியாவது அமைத்திர வேண்டியதுதான்.
ஆஹா, எவனோ வெளிநாட்டுக்காரன் போல் இருக்கு. அவன்கிட்ட பேசி பணத்தை அமுத்திர வேண்டியதுதான்.
பணத்தை கறந்துருவீங்களா? எனக்கும் தமிழ் தெரியும்.
அப்போ இதுக்கு முன்னால பேசின பாஷை
that is China மொழி.
அடடட, உலகம் பூரா சுத்தி இருக்கீங்க.
Yes of course.
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இந்தாங்க உங்க கார் சாவி.
என் கார் சாவியே தான் காணாம போன கார் உங்ககிட்ட எப்படி கிடைச்சது? போலீஸ்க்கு போன் பண்றேன். திருட திருட.
சார் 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 அவசரப்படாதீங்க. எவனோ ஒரு பொறுக்கி பையன் உங்க காரை இன்னொருத்தங்கிட்ட விற்க பார்த்தான். அது உங்க கார் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு அவன் கிட்ட அடிச்சு புடிச்சு இந்த காரை கொண்டாந்துட்டேன்.
கட்டாபட்டா சோறாச்ச மழை ஊத்தி ஊத்தியலாம் பிள்ளையா குறைச்சிலி ஊத்தியாப்பா.
இப்ப என்ன சொன்னீங்க?
ஜெர்மன் பாஷையில நன்றி சொன்னேன். நீங்க ஜெர்மனுக்கெல்லாம் போனது இல்லையா?
நான் அங்க மட்டும் போல.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
அப்பா, காணாம போன நம்ம கார் கிடைச்சிருச்சா?
ஆமாமா, அதை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தவரே இவர்தான்.
இவரா?
இது யாரு, உங்க பொண்ணா?
ஆமா.
இது மட்டும் எப்படி இவ்வளவு அழகா இருக்கு?
அது அவங்க அம்மா ஜாட. எப்பா, குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணிடாத.
அப்பா, காரை கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காரு, அவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டாமா?
பரிசு தானே கொடுத்துட்டா போச்சு. தம்பி கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
என்ன
என்னப்பா இதெல்லாம்?
இதுதாம்மா செலவில்லாம சிக்கனமா கொடுக்கறது.
ரொம்ப நல்லா இருக்கு.
எது?
மொத்தம்
நான் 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 நல்ல வேலை.
அப்ப நான் வரட்டுமா? நான் இனிமே இங்க அடிக்கடி வருவேன்.
அப்பா, நான் போய் அவரை வழி அனுப்பிச்சிட்டு வரேன்.
சரிம்மா. தம்பி, போறதுதான் போறீங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பஞ்சாப்ல போயிட்டாங்களா? இதுக்கு முன்னால நம்மள மாதிரியே ஒருத்தன் பேசியிருப்பான் போல் இருக்கு, அதுதான் பொறுக்காம போயிட்டாங்க.
ராஜா, இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு முரளி சிட்டி யூனியன் பேங்க்ல இருபது வயசுள்ள ஒரு பொண்ணு இருபத்தையாயிரம் ரூபாய கேஷா டிராப் பண்ண போறா. அது அவ கைக்கு மாறினதும் அடுத்த நிமிஷமே அது நம்ம கைக்கு வந்து சேரணும்.
கவலைப்படாதீங்க டாடி, நான் முடிச்சுட்டு வந்து காட்டுறேன்.
<laughs> வக்கீல் பையனை நல்லாவே வளர்த்திருக்கேன்.
என்ன அது காரை காணோம்?
அந்த கார்ல தானே அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. வர்றதுக்கு லேட் ஆனாலும் ஆகும். நான் போய் டாக்ஸி கொண்டு வரட்டுமா?
சீக்கிரம் போய் கொண்டா.
பேங்க்ல டிராப் பண்ண போனா இருபத்தஞ்சாயிரம் பொட்டியில இருக்கு. ஜாக்கிரதம்மா.
எல்லாம் எனக்கு தெரியும், போயா.
டாக்ஸி டாக்ஸி நிறுத்துப்பா. டாக்ஸி வருமா?
வருமா. எங்கம்மா போகணும்?
டி நகர் போகணும்.
நான் அடையார் போறேம்மா.
சரி போப்பா. ஐயோ, என் பெட்டியை காணுமே. ஏ மிஸ்டர், இங்க என் பெட்டியை வச்சிருந்தேன், நீங்க பாத்தீங்களா?
இல்லையே, என்கிட்ட என் பெட்டி தானே இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேணா. நீங்கெல்லாம் எப்படிதான் உருப்பட போறீங்களோ.
யாரா நீ?
எதுவும் பேசாத, நான் சொல்ற இடத்துக்கு வண்டியை ஓட்டு.
சின்ன பையா, துப்பாக்கியை காட்டி என்ன மிரட்டுறியா? பார்த்தா என் பையன் மாதிரி இருக்க.
எங்க அப்பாவா இருந்தா கூட இதான் செய்வேன். மரியாதையா வண்டியை ஓட்டு.
இப்ப நான் நினைச்சா உன்னை உள்ள தள்ள முடியும். நான் யார் தெரியுமா? Famous criminal lawyer Raghupathi.
நீ வக்கீலா இருந்தா என்ன, ஜட்ஜா இருந்தா எனக்கு என்ன? சொல்ற இடத்துக்கு வண்டியை ஓட்டு. ம், வண்டியை நிறுத்து, நிறுத்து.
தம்பி, நீ ஒரு சமூக விரோதி. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தாம விட மாட்டேன்.
அது உன்னால முடியாது, பேசாம போ.
பாப்போம். பாய்.
நீங்க கேட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்.
பத்து நிமிஷத்துல முடிக்க வேண்டிய காரியத்துக்கு ஒரு மணி நேரமா?
அப்பா, இதுக்கு பத்து நிமிஷம் எல்லாம் தேவையில்லை, ஒரே நிமிஷத்துல காரியத்தை முடிச்சிட்டேன். ஆனா தப்பிச்சு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, ஒரு வக்கீல் வண்டியில தப்பிச்சு வந்தேன், அதான் இவ்வளவு லேட்.
வக்கீலா? யாரது?
யாரோ ரகுபதியா.
என்ன ரகுபதியா?
ஆமாப்பா, பெரிய கிரிமினல் ஆயிரம். பேரை கேட்டாலே குற்றவாளிகள் எல்லாம் நடுங்குறாங்களா. ஆனா என்கிட்ட ஒண்ணும் பலிக்கல.
வேற ஏதாவது சொன்னானா?
ஆ, நம்ம மாதிரி கூட்டத்தை தீத்து கட்டுவேன்னு சொன்னான். அவன் நம்மளை தீத்து கட்டுறதுக்கு முன்னாடி நாமளே அவனை தீத்து கட்டிட்ட.
சபாஸ் மகனே, சபாஸ். நான் என்ன பேசணும்னு நினைச்சனோ அதையே நீ பேசியிருக்க. இப்படி பேசணும் தான் நான் வளர்த்தேன். வெரி குட் ராஜா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க. வக்கீல் மகனை நல்லா தான் வளர்த்திருக்கேன். ஜானி, சங்கரை கூட்டு வா. சங்கர், இந்த பேப்பர்ல கை நாட்டு வை.
வெள்ளை பேப்பர்ல கை நாட்டா? எதுக்கு பாஸ்?
என்னடா கேள்வி கேக்குறியா? ஜானி, பீடா கொண்டு வா.
ஐயோ வேணாம் பாஸ், வேணாம் பாஸ், நான் போட்டுறேன் பாஸ், வேணாம் பாஸ்.
வெரி குட், போடு.
Hello inspector.
Yes, inspector தான் பேசுறேன்.
Good morning. நான் அட்வொகேட் ரகுபதி பேசுறேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும். உங்களால இங்க கொஞ்சம் வர முடியுமா?
உடனே புறப்பட்டாங்க வரேன்.
Thank you. யாருமா நீ?
நான் யாருன்னு தெரியறதுக்கு முன்னால இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க. என்ன பாக்குறீங்க? இந்த வெட்டப்பட்ட கட்டவரலுக்கு சொந்தக்காரன் யாருன்னா அது தெரிஞ்சா உங்க இதயமே நின்னு போயிடும். பல வருஷங்களுக்கு முன்னால எங்க பாஸ் காளி உங்க ஒய்ஃப க்ளோஸ் பண்ணாரே, ஞாபகம் இருக்கா? அட அதையும் விடுங்க, அன்னிக்கே உங்க பையனை எங்க பாஸ் தூக்கிட்டு போனாரே, அதாவது ஞாபகம் இருக்கா? அந்த பையனுடைய கட்ட விரல் தான் இது.
என் பையன் உயிரோடு இருக்கானா? எப்படி இருக்கான்? எங்க இருக்கான்? சொல்லுப்பா, சொல்லுப்பா.
கட்ட விரல் இல்லாம இருப்பான்.
என்னப்பா சொல்ற?
அவசரப்படாதீங்க அட்வொகேட் சார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால எங்க கூட்டத்தை சேர்ந்த ஒரு ஆளை நீங்க கார்ல ஏத்திட்டு வந்திருக்கீங்க. அவனை பத்தி போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க. போலீஸும் வந்துகிட்டு இருக்கு. வர்ற போலீஸ் கிட்ட எங்களை பத்தி ஏதாவது சொன்னா கண்ண ரெண்டும் தங்க கட்டி கட்டவரல் வெள்ளை கட்டின்னு உன் குழந்தைய சின்ன வயசுல நீ தாலாட்டு பாடி இருப்ப.
சொன்னா
இப்போ அந்த வெள்ளை கட்டி சின்ன பெட்டியில வந்திருக்கு. இதுக்கு அப்புறமும் தொடர்ந்து நீ எங்களை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா <laughs> உன் பையனுடைய டெட் பாடி சவப்பெட்டியில வரும். இப்ப சொல்லு, சின்ன பெட்டியா சவப்பெட்டியா? சின்ன பெட்டியா சவப்பெட்டியா? இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. சின்ன பெட்டியா சவப்பெட்டியா?
ஹலோ வக்கீல் சார்.
ஹலோ,
ஏதோ முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்னு வர சொன்னீங்களே, என்ன விஷயம்? இவர் யாரு?
சவப்பெட்டி.
செய்யறவர்.
எஸ், சவப்பெட்டி செஞ்சு விற்கிறவர் வேறொரு கேஸ் விஷயமா என்ன பார்க்க வந்திருக்காரு.
ஐசி. ஆமா, என்ன விஷயமா என்ன கூப்பிட்டீங்க?
ஒண்ணுமில்ல, மேகநாத கேஸ் விஷயமா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி டிஏஜி கன்சல்ட் பண்ணணும்னு நினைச்சேன். அன்பார்ச்சுனேட்லி அந்த ஃபைல் அங்கே மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்ப்போம். Sorry for the inconvenience.
It's all right, நான் வரேன்.
Oh
<laughs> அட்வொகேட் ரகுபதிக்கு குழந்தை மேல ரொம்ப பாசம்.